Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம விநாயகர் அபிஷேக பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். எந்த பொருளில் அபிஷேகம் செய்தால் வேண்டிய வரத்தை விநாயகர் உடனே கொடுப்பார், அவசியம் தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பிடித்து வைத்தால் பிள்ளையார் அப்படின்னு நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். மிக மிக எளிமையான கடவுள் யார் அப்படின்னா விநாயக பெருமான் தான். அப்பேற்பட்ட விநாயகரை நம்ம அபிஷேகம் செய்து தான் வழிபடணும் அப்படின்றது கிடையாது. நீங்கள் ஒரு 10 ரூபாய்க்கு அருகம்புல் வாங்கி ஒரு ரூபாய்க்கு சூடம் ஏற்றி வழிபட்டாலே போதும். ஆனால் நம்ம ஒரு சில விஷயங்கள், அதாவது இந்த அபிஷேக ஆராதனைகள் செய்யும் பொழுது அந்த இறைவனின் மனம் குளிரும், மனம் மகிழும். அதனால் கண்டிப்பாக உடனே நீங்கள் வேண்டிய வரத்தை கண்டிப்பாக அருள்வார்கள். அதனால தான் கடவுள்களுக்கு நம்ம அபிஷேகம் செய்வது அப்படின்றது ஒரு சிறப்பு மிக்க வழிபாடாக. இப்போ நம்ம ஏதாவது ஒரு ஸ்பெஷல் நாள் அப்படின்னா ஏன் நம்ம அபிஷேகத்திற்கு கொடுக்கின்றோம் அப்படின்னா, நம்ம சந்தோஷப்படுவதை போல கடவுளும் சந்தோஷப்பட வேண்டும் அப்படின்றதுக்காகத்தான். அதனால் கண்டிப்பாக நீங்கள் என்னென்ன அபிஷேகங்கள் விநாயகருக்கு செஞ்சால் என்ன மாதிரியான அந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய நம்ம விநாயகர் வழிபாடு பரிகார முறைகள்லாம் போட்டிருக்கோம். இந்த மார்கழி மாதம் முடிவதற்குள் விநாயகருக்கு ஒரு முறை மட்டும் இதை செய்து பாருங்கள், என்ன கேட்டாலும் உடனே கொடுப்பார் பிள்ளையார் அப்படின்னு ஒரு வீடியோவும் போட்டு எண்டு கார்டில் கொடுக்குற செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இப்போ பிள்ளையார் கோவிலில் நம்ம அபிஷேகத்திற்கு கொடுக்குறோம் அப்படின்னா நம்மளால் என்ன பொருட்கள்லாம் கொடுக்க முடியும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். ஒரு சிலர் மொத்தமாக காசு கொடுத்து எல்லா பொருட்களும் வாங்கி அபிஷேகம் செய்ய சொல்வார்கள். ஒரு சிலர் வாங்கி கொடுப்போம், நம்ம விபூதி மட்டும் வாங்கி கொடுப்போம், குங்குமம் அல்லது பால் இந்த மாதிரி பொருட்கள் மட்டும் வாங்கி கொடுப்போம். அப்போ நமக்கு என்ன பிரச்சனை இருக்குது, இந்த பொருளை வாங்கி கொடுத்தா இந்த பிரச்சனை தீர்த்து வைப்பார் பிள்ளையார் அப்படின்றத தெரிந்து கொண்டு நம்ம அதை வாங்கி கொடுக்கலாம். அந்த மாதிரி என்னென்ன பொருட்கள் அப்படின்றத இப்போ வாங்க பார்க்கலாம். நல்லெண்ணெய் அபிஷேகம். நல்லெண்ணெய் வாங்கி நீங்கள் பிள்ளையாருக்கு கொடுத்து அபிஷேகம் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் மனதில் தூய்மையான எண்ணங்களும் தூய்மையான பக்தியும் ஏற்படும். தண்ணீர் அபிஷேகம், அந்த தண்ணீர் குடத்தை வச்சு நம்ம அபிஷேகம் செஞ்சோம் அப்படின்னா மனதிற்கு அமைதி ஏற்படும், வேண்டிய அந்த வரங்கள் நம்மளுக்கு கிடைக்கும். பஞ்சாமிர்த அபிஷேகம், அனைத்து விதமான செல்வங்களும் தீர்க்க ஆயுளும் கிடைக்கும். அடுத்து நம்ம எல்லோரும் செய்யக்கூடிய அந்த பால் அபிஷேகம். பால் அபிஷேகம் செய்தால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் பெருகும். அதே போல் தீர்க்க ஆயுள் கிடைக்கும், ஆயுள் விருத்தி கிடைக்கும், தோஷங்கள் அனைத்தும் நீங்கும் இந்த பாலபிஷேகம் செய்தால். அடுத்தது மஞ்சள் அபிஷேகம். அந்த மஞ்சள் பொடி வாங்கி கொடுத்து அபிஷேகம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அனைவரிடத்திலிருந்து அந்த எதிர்பார்த்த உதவி உங்களுக்கு கிடைக்கும். நம்ம சில பேர்கிட்ட உதவி எதிர்பார்த்து காத்திருப்போம். அப்போ போய் நீங்கள் விநாயகருக்கு மஞ்சள் பொடி கொடுத்து அபிஷேகம் செய்து பாருங்கள், நிச்சயமாக அந்த உதவி கிடைக்கும்.
ராஜவசியம் ஏற்படும் அப்படின்னா, அதாவது ராஜாவாக இருந்தாலுமே அவங்க வந்து உங்களுக்கு உதவி செய்ய முன் வருவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார்கள். அதே போல் அந்த தயிர் அபிஷேகம் குழந்தைக்காக, குழந்தை பாக்கியத்திற்காக நீங்கள் வந்து வேண்டும் அப்படின்னா நிச்சயமாக தயிர் அபிஷேகம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை விநாயகர் அருள்வார். இளநீர் அபிஷேகங்கள் வந்து கஷ்டங்கள் நீங்கும், மன அமைதி, புத்தி தெளிவு வந்து பெருகும். கரும்புச்சாறு அபிஷேகம் வியாதிகள் நீங்கும், கல்வி சாஸ்திரங்களில் ஆர்வமும் திறமையும் அதிகரிக்கும். உங்கள் குழந்தைகள் வந்து நல்லபடியாக படிக்கணும், நிறைய மார்க் வாங்கணும், அவங்க வந்து லைஃப்பில் வந்து முன்னேறணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த கரும்புச்சாறை வந்து அபிஷேகங்கள் வந்து செய்யுங்கள். நிச்சயமாக அவங்களுக்கு வந்து ஒரு டேலண்ட்லாம் அதிகரிக்கும். நீங்கள் வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். அரிசி மாவு அபிஷேகம் லக்ஷ்மி வாசம் உண்டாகும், லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும், கையில் தாராளமாக பணம் புரளும், கடன் பிரச்சனை தீரும். அதனால் இந்த அரிசி மாவு வச்சு நீங்கள் அபிஷேகத்திற்கு கொடுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சந்தன அபிஷேகம், உடல் குளிர்ச்சி பெறும், மனதிற்கு அமைதி கிடைக்கும், செல்வங்கள் பெருகும். இந்த மாதிரி சகல விதமான சௌபாகியங்களும் ஏற்படுவதற்கு சந்தன அபிஷேகம் வந்து நீங்கள் வந்து செய்யலாம். அதே போல் வஸ்திரம் சாற்றி நீங்கள் வந்து வழிபட்டீங்க அப்படின்னா நினைத்த நல்ல காரியங்கள் வந்து உங்களுக்கு உடனே வந்து நடக்கும். நினைத்தது வேலை கிடைக்கணும், வீடு வேண்டும், அந்த மாதிரி என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணுமோ, வாழ்க்கையில் ஆசை வந்து நிறைவேறணும் அப்படின்னா அந்த வஸ்திரம் எடுத்து நீங்கள் பட்டெடுத்து சாற்றி வழிபடலாம் விநாயகப் பெருமான. அடுத்தது எலுமிச்சை அபிஷேகம். எலுமிச்சை மாலை கட்டி போட்டாலும் சரி, எலுமிச்சை வாங்கி கொடுத்து அபிஷேகத்திற்கு கொடுத்தாலும் சரி, உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த தோஷங்கள் நீங்கும், துர்க்கை அம்மனின் அருளாசி கிடைக்கும், யம பயம் நீங்கும். மலர்களால் அர்ச்சனை செய்தால் இல்லத்தில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சி வந்து பெருகும், வசந்தமான வாழ்க்கை, அதாவது உங்கள் வாழ்க்கையில் அனைத்து விதமான வசந்தங்களும் பெருகும், சகல சௌபாக்கியங்களும் பெருகும் மலர்களால் அர்ச்சனை செய்யும் பொழுது. இந்த மாதிரி நீங்கள் விநாயகர் பெருமானுக்கு உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கணுமோ அந்த பொருட்களை வந்து நீங்கள் வாங்கி கொடுத்து இனிமேல் அபிஷேகம் வந்து செய்யுங்க. இது எல்லாமே உங்களால் வாங்கி கொடுத்து ஒரு நாள் பூஜைக்கு நீங்கள் வந்து செய்ய முடியும். இந்த மார்கழியில் அந்த தனூர் பூஜை நடைபெறும். அப்பொழுது கூட நீங்கள் ஒரு நாளைக்கு நீங்கள் எல்லா பொருட்களையும் வாங்கி கொடுத்து அபிஷேகம் வந்து செய்தீர்களானால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கைக்கு என்ன வந்து வேண்டுமோ, என்ன வரம் வேண்டுமோ அனைத்தையும் உங்களுக்கு உடனே நிறைவேற்றி கொடுப்பார் விநாயகர் பெருமான். முயற்சி செய்து பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.